பாசமும் அன்பும் அறிவு மிகுந்த எனது யூடியூப் நேயர்கள் வணங்கி இன்றைய அந்த மூட்டை சாமி to பாம்பாட்டி சித்தர் ஃபோர்த்து பார்ட் வீடியோவை பார்ப்போம். நேற்று அந்த தேவர்களை சிறை மீட்ட முருகப்பெருமான் அந்த பாடலோடு முடித்திருந்தேன். அதாவது சாமிகள் அவர்களிடம் போகும் பொழுது சுவாமிகள் இடும்பன் மலையில் இருந்தது. பிறகு எங்களை என்னை குறிப்பிட்டு அந்த கட்டடம் கட்டும் செயலை பற்றி சொல்லியது, இதையெல்லாம் பார்த்தோம். அதன் பிறகு சாமிகளிடம் நான் அந்த பெட்டிஷன் பற்றி சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். அப்பொழுது சாமி அவர்கள் தொடர்ச்சியாக என்னிடம் நடந்து கொண்டே இருந்தவர் தொடர்ச்சியாக என்னிடம் பேசும் பொழுது, எப்பா பெட்டிஷன் ஆயிரம் பெட்டிஷன் போடுவாங்கப்பா, போடுற பெட்டிஷன்னா உண்மையாயிருமாப்பா? நாங்கள் அப்படி உன்னைய சாதாரணமாக விட்டுருவோம்னு நினைக்கிறியா? ஆ, என் மேலே நம்பிக்கை இருக்கா உனக்கு இல்லையா? உன்னைய நாங்கள் அனுப்புனேன்னா உன்னோட நான் இருக்கேன்னு அர்த்தம்ப்பா. நீ வந்து தனியாக செயல்பட முடியாது, உன் கூடவே நான் நிழலாக இருக்கேன்னு அர்த்தம். பயப்படாத ஒன்றுத்துக்கும். அதாவது உன்னைய காப்பாற்ற, உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க உனக்கு அறிவா, ஓ மேலே பரிவு காட்ட அன்பான தாயா, ஓ மேலே பாசமும் அக்கறையும் காட்ட உனக்கு தந்தையா, ஓ மேலே உள்ள அந்த பயத்தை போக்கி உனக்கு வீரத்தை ஊட்ட தேவசேனாபதி முருகனா, உனக்கு உற்ற நண்பனா, இன்னும் சொல்லப்போனா உனக்கு ஏற்ற நல்ல அன்புமிகு தோழனா நான் இருப்பேன்ப்பா, பயப்படாத. எவ்வளவு இடர் வந்தாலும் அந்த இடரெல்லாம் களைந்து நீ அந்த கோவிலினுடைய சுற்று வட்டார பகுதி அனைத்தையும் அந்த டூசி பட்டாவாக இருக்கத கோவில் பேருக்கு நீ மாற்றி அங்கு கட்டடத்தை கட்டி தியான மண்டபம், அன்னதான மண்டபம், தங்குற ரூம்பு, தியானம் பண்ணுற சாமி தியானம் பண்ணுற ரூம்பு, அந்த கோமதி அம்மன் மண்டபம் எல்லாத்தையும் கட்டி முடித்து நீ உன் பணியை முடிச்சிருப்பா. அதுக்கப்புறம் உன் காரியத்துக்கான வழியை நான் வகுக்கிறேன். ஆனால் கருவறையை மட்டும் உடனே கட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். பாப்பா, அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். நீ ஒன்றுத்துக்கும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன். இப்போ நீ எப்படி இந்த அருணகிரிநாதரை அடிக்கடி நினைக்கிறியோ, அருணகிரிநாதர் மாதிரி நம்மளும் பிரயோஜனப்படாமல் போயிடுவோமோ, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி பொம்பளை பின்னாடி போயிடுவோமோ, அது பின்னாடி போயிடுவோமோ, இது பின்னாடி போயிடுவோமோ, அப்படி ஆயிடுவோமோ, குடிகாரன் ஆயிடுவோமோ, இப்படிலாம் நீ நினைக்கிறப்பா. நீ அப்படிலாம் ஒரு காலம் ஆக மாட்ட. உன் பூர்வ புண்ணியம் வலுத்த பூர்வ புண்ணியம்ப்பா. அதாவது உனக்கு பூர்வ புண்ணியமானது அந்த கர்மாவின் அடிப்படையில் வர்றது. நீ நல்ல கர்மாவில் தான் போன பிறவியில் இறந்துருக்க. நீ யாருன்னு நினைக்கிற? நீ எங்கிட்ட தான்ப்பா சீடனாக இருந்தவன். ஒரு சில தவறு செஞ்ச திரும்ப மனித பிறப்படுத்து திரும்ப என்னையே குருவா அடைஞ்சு இப்போ நான் சொன்ன பணியை செய்கிறதுக்காக நீ சங்கரன் கோயிலில் போய் என் குருநாதராகிய பாம்பாட்டி சமாதியை கட்டிக்கிட்டு இருக்கப்பா. கவலைப்படாத. ஆனால் நான் தான் உன்னை அனுப்புனேங்கிறது எப்பவும் யாருக்கும் தெரியக்கூடாது. நீ வந்து அவங்கள்ட்ட சொல்கிறதெல்லாம் மாற்றி மாற்றி தான் சொல்லணும். கடன்பட்டு வந்திருக்கேன், ஏகப்பட்ட கடன், அப்படி இப்படின்னு பிரச்சனைகளை சொல்லித்தான்ப்பா நீ அங்கே சமாளிச்சிருக்கணும். ஏன்னா நீ வந்து என்னுடைய தனிப்பட்ட ஆள், அது யாருக்கும் தெரியக்கூடாது. அங்கே நடக்கிற எல்லா செய்திகளும் எனக்கு நீ சொல்லாமே தெரியும். இருந்தாலும் சில விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நீ எனக்கு உண்மையாக எப்போதும் நடக்கணும்ப்பா. உனக்கு வழிகாட்டி உன்னைய வழி நடத்தி கொண்டு போகிறவன் நான் தான். ஆமாம் சாமி, நீங்கள் தான் குருநாதன். அது எனக்கு தெரியாது. குருநாதன் சீடன்லாம் வரக்கூடாது இங்கே. அதாவது உனக்கு வழிகாட்டி நான் நான் உன்னைய இங்கே அனுப்பியிருக்கேன் என் குருநாதர் சமாதியை கட்ட. அந்த பணியை ஒழுங்காக பாரு, உன் வாழ்க்கை பின்னாடி ரொம்ப பிரகாசமாக இருக்கும்பா. இப்போ நீ நினைக்கிற என்னடா செங்கலையும் கல்லையும் மண்ணையும் தூக்கிக்கிட்டு யாசகம் கேட்குற மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் போய் காசு பணம் கேட்டுக்கிட்டு கோவில் கட்ட இப்படியெல்லாம் கஷ்டப்படுறவன், நம்ம வீட்லேயும் நமக்கு சரியான சப்போர்ட்டுகள் ஒன்றும் இல்லாமல் தானே வெளியேறி வந்தோம். சித்தாந்தத்தை பற்றி தெரிஞ்சுக்க. இங்கேயும் இவ்வளோ கஷ்டம் இருக்கே, ஒருவேளை சோறு கூட கிடைக்கலையே சரியா, பழைய கஞ்சியை புளிஞ்சு வச்சு சாப்பிட்றோம், அந்த கஞ்சியில் நூல் வருது. நீ என்ன அப்படித்தான் நினைக்கிறப்பா? துணியில் நூல் வரும், நீ நினைக்கிறது அப்படி தான் நினைக்கிற, துணியில் நூல் வரும். இந்த பாம்பாடித்தர் கோவில் பழைய கஞ்சியில் நூல் வருது, பேசாமல் தறியில் கொடுத்தா ஆடையா அணிஞ்சு வேட்டியாக கட்டிக்கலாம் போலன்னு நினைக்கிற. என்ன அப்படித்தானப்பா அப்படின்னாரு. எனக்கு திக்கென்று தூக்கி போட்டது. ஏனால் ஒவ்வொரு நாளும் நான் இதைத்தான் நினைப்பேன். இதை ஆடையா நெஞ்சு கூட போட்டுக்கலாம். பழைய கஞ்சியை புழிஞ்சு வச்சு நூல் வடிக்கிற கஞ்சியை பழைய ரசத்தை கொதிக்க வச்சு, ரசத்துக்கு நாங்கள் கருவேப்பிலையெல்லாம் போடுறதில்லை சாமி, அத்திமர இலையத்தானே நீ போடுற, கருவேப்பிலை எல்லா பேரும் போடுங்கிற, நீ அத்திமர இலையை போட்டு ரசத்தை வைக்கிற, அதுவும் மணக்குது. சமயக்காரனாவும் அங்கே போய் நீ ஆயிட்ட. உனக்கு ஒரு வேலையும் தெரியாமல், அந்த கட்டட வேலையெல்லாம் தெரியாமல் நீ பாம்பாட்டி கோயிலுக்கு உன்னை நான் அனுப்புனேன். அங்கே போய் மம்பட்டி பிடிக்க தெரிஞ்சுக்கிட்ட, ஒரு குழி நோண்ட தெரிஞ்சுக்கிட்ட, சித்தாள் வேலை செங்கல் சிமெண்ட்டு கலவை ஜல்லி இதெல்லாம் தூக்க தெரிஞ்சுக்கிட்ட, உயர மாடிகளில் ஏற தெரிஞ்சுக்கிட்ட, அதுக்கப்புறம் பைய பைய நிமிந்தாள் வேலை பார்த்த, சிமெண்டையும் மண்ணையும் ஒன்றா கலந்து கட்டடம் கட்டுறதுக்கான நிமிந்தாள் வேலையை பார்த்த, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து அந்த கொத்துக்கரண்டியை பிடிச்சி கொத்தாள் வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டலப்பா. இதுக்கடையில் பூசை செய்கிற, பூசை பண்ணுற பாம்பாட்டி திருக்குள் கருவறையில் மந்திரங்கள்லாம் சொல்கிற, பல மந்திரங்களை எழுதுகிற, பல புத்தகங்களை நீ இப்போ எழுத போகிற. இப்போவே ரெண்டு மூணு புத்தகம் எழுதிட்ட, ஏற்கனவே வேறு புத்தகம் நீ எழுதியிருக்க இங்கே வர்றதுக்கு முன்னாடி, அதெல்லாம் எனக்கு தெரியும். இப்படி உன்னை படிப்படியாக முன்னேறி கொண்டு போகிறதாப்பா அதுக்குள்ளே நுழைச்சிருக்கேன். பெரிய கவிஞர் ஆவணி, ஏற்கனவே கவிஞராக தான் இருந்திருக்க. அந்த கவிஞர் பரம்பரை, நாட்டுக்கோட்டை பரம்பரை, செட்டியார் பரம்பரையில் வந்தவன் தான் பெரிய கவிஞர் ஆவணி. நிறைய புத்தகங்கள் நீங்கள் பாம்பாட்டி சித்தருக்காக, சிவபிரபாகர பரமஹம்சருக்காக, பாம்பாட்டி சித்தர் பாடல் மாதிரி கோசாயி வைத்தியம் இதெல்லாம் நீ எழுத போகிறப்பா. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, எல்லாம் நடக்கும்பா. அதே சமயத்தில் பிரச்சனைகளும் வரும், நீ எப்படி சமாளிக்கிறேன்னு பார்க்கத்தான் உன்னை அங்கே விட்டுருக்கேன், பயப்படாத. அதாவது அருணகிரிநாதர் பயந்தாராம். எதுக்கு பயந்தாரு? இந்த பெண் மோகம் கொண்டு நம்ம இப்படி கெட்டு போயிட்டோமே அப்படின்னு. அதுக்கு தான் பயந்து அவர் நம்ம இன்னும் திருந்தலைன்னு சொல்லி இந்த கோபுரத்தின் மொட்டை கோபுரத்தின் உச்சியிலேருந்து விழுந்து கீழே விழுந்தவரை முருகப்பெருமான் பிடிச்சி காப்பாற்றி திருப்புகழ் பாடு அருணகிரின்னு சொன்னார். அந்த திருப்புகள்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு? சூரபதுமன், எதுக்குமே பயப்படாத சூரபதுமன் அந்த சிறுபிள்ளை வேலனை கண்டு பயந்தானா. எப்படி பயந்தான் அப்படின்னு சொல்றாருன்னா, நீ பாடுற திருப்புகழ் தான்ப்பா, அந்த திருப்புகழ் உனக்கு ஞாபகம் இருக்கானாரு. ஞாபகம் இருக்கு சாமி, எங்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னாரு. காரணிந்தவரை பாரடர்ந்து வினை காதல் நெஞ்சு அயரத் தடுமாறி கால் நரம்பு உதிர தோல் வெழும்பு ஒரு பொய்காயம் ஒன்று பொறுத்து அடியேனும் தாரிணங்கு சூழல் கூர் அணிந்த வெள்ளி சாபம் ஒன்று நுதல் கொடியார்தம் தாழ்படிந்து அவர் பன் தோல் விரும்பி மிக தாழ்வடைந்து உலகத் தகுமோதான் சூரனங்கமிழ தேவன் நின்று தொல தோயமும் சுவர பொறும்பேளா தூய்மை கொண்ட குரு தோகை நின்ற புன் சூழ் பெறும் கிரிகில் திரிவோனே ஆரணன் கருடகே கருடகேதனன் தொல முற்று ஆழமுண்டவர்க்கு உரியோனே ஆளையும் பலன சோலையும் படை சுற்று ஆவினன் குடியிற் பெருமானே என்று நான் திருப்புகழ் பாடலை பாடி முடித்து சபா சூப்பர் அப்படின்னு சாமி கை தட்டினார். நல்லா பாடுறப்பா, இதுக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்டார். தெரியும் சாமி, சொல்லு. அதாவது சாமி, அந்த தேவர்களை சிறை மீட்க போற அந்த வேலன் கந்தன், சூரபதுமனுடைய உடல், அதாவது அண்ணன் தம்பி மூவர், அந்த மூவருடைய உடலும் இறுதியில் சூரபதுமனுடைய உடல் இது அழிந்து விழவும். அதுக்கப்புறம் தேவர்கள் திருமுன்று திருமுன் நின்று முருகப்பெருமானை வணங்கவும், அந்த கடல் நீர் வற்றி போகவும், கடல் நீரே வற்றி போகிற அளவுக்கு பிணமலையா குமியுது செந்தூர்ல, ரத்தம் சேரும் ஜெகதியுமா ஓடுது. அப்படி போர் செய்த வேலாயுத கடவுள் அந்த முருகப்பெருமான் வேலை கொண்டு, சக்தி கொடுத்த வேலை கொண்டு அப்படி போர் செய்கிறாரு. அவர் என்ன பண்றாரு? பரிசுத்தமுடைய குறவர் குலத்தில் வளர்ந்து மயில் போன்ற சாயலுடைய, அதாவது நல்லா கேட்கணும் எல்லாரும், இங்கே சாமிக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறேன். பரிசுத்தமுடைய குறவர் குலம், குறவர் குலம்னு குரத்தினோட குறவர் குலமோட ஒரு மாதிரி எல்லாரும் பார்க்குறீங்க. அந்த குறவர் குலம் பரிசுத்தமான குறவர் குலம், அதில் வளர்ந்த மயில் போன்ற வள்ளியம்மை.
அதாவது புள்ளிமான்னு நம்ம பெண்களை வர்ணிக்க கேட்டிருக்கோம். மயில் போன்ற வள்ளியம்மைன்னு இதில் அருணகிரிநாதர் சொல்றார். அந்த மயில் போன்ற வள்ளியம்மை வாழ்ந்த திணைப்புணங்கள் சூழ்ந்த அந்த வள்ளி மலைகள் தெரிந்த பெருமானேங்கிறாரு முருகப்பெருமானை. ஏன்னா வள்ளியை காதலிக்கும் போது அங்கே தான் தெரிஞ்சிருக்காரு. இதில் என்னன்னா, பிரம்மதேவரும் கருடக்கொடியுடைய திருமாலும் வணங்க நஞ்சு முழுவதையும் உண்ட சிவபெருமானுக்குரிய புதல்வனே. அதாவது கருடக்கொடியுடையோன் திருமால், பிரம்மதேவன் ரெண்டு பேரும் அடிபணிந்து வணங்க நஞ்சு முழுவதும் உண்ட நஞ்சுண்ட கண்டனாகிய நீலகண்டனாகிய சிவபெருமான் அவர் பெற்ற புதல்வனே. கரும்பாலைகளும் வயல்களும் மலர்ச்சோலைகளும் சூழ்ந்துள்ள திருவாவினன்குடியில் எழுந்தருளியுள்ள பெருமை மிக்கவரே. இந்த பழனிங்கிற திருவாவினன்குடி எப்படி இருக்கு பாருங்க. கரும்பாலை இருக்கா, சுத்தி வயல் இருக்கா, மலர்ச்சோலைகள் இருக்கா, அதுக்கு பக்கத்துல இந்த திருவாவினன்குடி இருக்கா, அதுல எழுந்தருளியுள்ள பெருமானே. மேகங்களை அணிந்த மலையுடன் கூடிய இப்பூமியில் பொருந்தி வினைகளை விளைவிக்கும் காதலினால் உள்ளம் சோர்ந்து தடுமாற்றம் அடைந்து வாயு, நரம்பு, இரத்தம், தோல், கொழுப்பு இவைகளுடன் கூடிய பொய்யான இந்த உடல் ஒன்றை சுமந்து அடிவனாகிய யான் மாலை சேர்ந்த கூந்தலையும் கூர்மையான கண்களையும் வில்லுக்கு ஒப்பான நெற்றியையும் உடைய கொடி போன்ற மாதருடைய பாதத்தை பணிந்து அவர்களுடைய அழகிய தோள்களை இடையை விரும்பி மிக கீழான நிலையை அடைந்து அழிந்து போக போகிறேன். இது உனக்கு தகுமா? என்னை காப்பாத்தி உன் பாத நிழலை சேர்த்துக்க மாட்டியா அப்படின்னு அந்த அருணகிரிநாத பெருமான் நம்ம திருவாவினன்குடி முருகப்பெருமானை வேண்டி பாடுற பாட்டு தான் காரணிந்த பறை பாரடர்ந்து மனை காதல் நெஞ்ச தடுமாறிங்கிற பாட்டு. இதை நான் சாமிகிட்ட சொல்லி பிடிச்சோன்னா, அப்பா பரவாயில்லப்பா, பாட்டும் நல்லா பாடுற, விளக்கமும் நல்லா சொல்கிற, தமிழை கரைச்சி குடிச்சு புட்டியோ, ஏண்டா ரசம் குடிக்கிற மாதிரி குடிச்சிருப்போம் போல. ஆ சரி, இப்போ நீங்கள் வேலை நிறைய கிடக்கல சாமி, நாளைக்கு என்ன வேலை நடக்குது சாமி? இந்த மூணு ரூமுக்கு சென்ட்ரிங் போடுற வேலை சாமி. மாடியும் கட்டுறீங்களோ? ஆமாம் சாமி. சரி, பணமெல்லாம் வந்துருச்சா சாமி? கம்பி ராஜா கொடுத்துட்டார் சாமி. அது எந்த நாட்டுக்கு ராசா? பிஆர்ஆர் சாமி. சரி, சிமெண்ட்டு ஒருத்தர் கொடுத்துருக்காரு சாமி. சரி, ஆனால் மற்றதுக்குலாம் மண் மணல் வாங்க அதுக்கெல்லாம் நம்ம கான்ட்ராக்ட் பாண்டியன் பொறுப்பேற்றிருக்காரு. யார் அந்த குட்டப்பயலா? பொன்னுச்சாமி பாண்டியனா? ஆமாம் சாமி. சரி, ஆனால் கூலி கொடுக்கலாம் காசு வேணும் சாமி. காசு இல்லையோ சாமி? சித்தராஜ் சாமிகிட்டையும் இல்லை சாமி, அவர் அடிக்கடி கேரளா மதுரை அப்படி இப்படின்னு போயிடுறாரு சாமி. எங்கள்கிட்டையும் பெருசாலாம் காசு இல்லை சாமி. நம்ம அவர் வேலுச்சாமி பாண்டியன், சந்திரன் பாண்டியன், பொன்னுச்சாமி பாண்டியன் இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க சாமி. இருந்தாலும் சம்பளம் போடுறதுக்கு அதெல்லாம் பத்தாதுல்ல சாமி. சரிப்பா, இப்போ உனக்கு எவ்வளோ தான் வேணும்னு சொல்கிற சாமி? சென்றிங்க எப்படியும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா தேவைப்படும் சாமி. இப்போ எவ்வளோ தான் இருக்குது சாமி? ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும் சாமி. அதுலேயும் இப்போ இந்த செலவெல்லாம் போச்சுன்னா நாலாயிரம் ரூபா தான் இருக்கும். சரிப்பா, காசு வரும் போ. நீ பழனியிலேருந்து மதுரை போய் மதுரையிலேருந்து சங்கரன் கோயில் போக போறீல்ல, பஸ்ஸுலேயே ஒருத்தன் பார்த்து உனக்கு காசு கொடுப்பான் போ, நான் அனுப்பி வைக்கிறேன் போடா, பயப்படாமல் போடா, அனுப்பி வைக்கிறேன். சரிங்க சாமி. சாமி நான் கிளம்புறேன் சாமி. சாப்பிட்டியா? இல்லை சாமி சாப்பிடல. ஏன்னா ஈனசுரமாக சொல்கிறேன், எத்தனை நாள் நான் சாப்பிடல சாமி? கஞ்சியாக இருந்துச்சு சாமி, அந்த வாடை பிடிக்கல சாமி, ஒரு மாதிரி அது பழைய கஞ்சி சாமி, அந்த பழைய கஞ்சி வாடை வந்துச்சு, எனக்கு பிடிக்கலை. கோலம் ரசமும் பழைய ரசம் சாமி. ஆஹா, இந்த அவன் ஒரு பொம்பளை ஒருத்தி வருவாளே, ராணி மாதிரி பெரிய அலம்பல் பண்ணிக்கிட்டு வந்தாளா சாமி? விஜயாம்மாவா? ஆமாம் ஆமாம், வந்தாளா? அந்த அம்மா வரல சாமி, சாமியோட போயிருக்கு சாமி, ஊர் சுற்றி பிள்ளை. ஆ சரி சாமி. ஏய் அடேய் இங்கே யாரா இருக்குது? அப்போ ஒருத்தர் பெருமாள்னு ஒருத்தர் வந்தார். இவனை கூட்டி போய் பழனி பஸ் ஸ்டாண்டில் இவன் மட்டன்லாம் சாப்பிடுவான் சாமி, முட்டையெல்லாம் சாப்பிடுவேன், இவனுக்கு நல்லா பிரியாணியை வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து வயிறு நிறையா சாப்பாடு போட்டு கையில் எவ்வளோ காசு வச்சுருக்க நீ? என் பெருமாள் சாமி வச்சுருக்கேன் சாமி, ரெண்டாயிரரூவா வச்சுருக்கேன். அவன் கையில் ஒரு ஆயிரரூவா கொடுத்து அனுப்பு சாமி, புண்ணியமாக போகும் உனக்கு அப்படின்னாரு. அப்புறம் அந்த பெருமாளுங்கிறவரோட வண்டியில் ஏறி நான் பழனி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அருமையான மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு அவரே என் கையில் ஆயிரரூவா கொடுத்து விட்டார். நானாக நினச்சிக்கிட்டேன், நம்ம நிலமை இப்படி ஆகணுமா, இப்படி ஒவ்வொருத்தராக கை நீட்டி யாசகம் வாங்கி இந்த பாம்பாட்டி தெரு கோயில் கட்டுறோம், குருவுக்காண்டி தானே கட்டுறோம், அதை பற்றி ஒன்றும் இல்லைன்ட்டு கொஞ்சம் மனம் கூச்சம் அடைஞ்சிச்சு. அதோட அந்த பஸ் ஏறி பயணம் பண்ணி மதுரைக்கு வந்து இறங்கினேன். மதுரைக்கு இறங்கினோன்னே எனக்கு ஒரு தகவல் வருது, சித்ராய் சாமி மதுரையில் தான் இருக்கார் அப்படின்னு. சாமி சொன்ன எந்த ஆளும் வந்து எனக்கு இன்னும் பணம் கொடுக்கல. சரிண்ணே யார் வீட்டில் இருக்காருன்னு கேட்கும்போது விஜயாம்மா வீட்டில் இருக்காரப்பா, உன்னை அங்கே வர சொன்னாருன்னு தகவல் வருது. சரிண்ணே நான் அந்த விஜயாம்மா வீட்டுக்கு போகிறேன். அது மீனாட்சி நகரில் முதல் வீதியில் இருக்குது. அங்கே ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. குருநாதன் ஆசாரி, நம்ம அந்த உருமக்கோனார் வகையை சேர்ந்த அவர் வேலு, சாந்தி, நடராஜன், ஹெட்மாஸ்டர் வாத்தியாராக இருந்த நடராஜன், டி ராஜேந்திரன், நிறைய பேர், டாக்டர் சங்கர் நாராயணன், நம்ம அருப்புக்கோட்டை சேர்மன் சங்கரபாண்டியன், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. மீனாக்கா எல்லோரும் இருந்தாங்க. பெருங்கூட்டமாக இருந்துச்சு. நான் போனேன். என்னப்பா ஊருக்கெலாம் போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்டார். போயிட்டு வந்துட்டேன் சாமி. என் காரைக்குடி எப்படி இருந்துச்சு அப்படின்னாரு. நல்லா இருந்துச்சு சாமி. சரிப்பா, நீ காரைக்குடி தான் போறியோ வேற எங்கேயும் போறியோ, அடிக்கடி போயிட்டு போயிட்டு வர்ற, சரி போ, இப்போ ரிலாக்ஸ் ஆகிட்டியா, டென்ஷன்லாம் குறைஞ்சிருச்சா? குறைஞ்சிருச்சு. நாளைக்கு சென்ட்ரிங் வச்சுருக்கீங்களா? ஆமாம் சாமி. பணம் இல்லை சாமி. வரும்டா வரும்டா, எங்கிட்டையும் பணம் இல்லடா, நான் என்னடா செய்வேன், போடா வரும்டா. சரிங்க சாமி, சாப்பிட்டு போ. இல்லை சாமி, சாப்பிட்டு தான் சாமி வந்தேன். எங்கே? நான் சடக்கென்று சுதாரித்து கொண்டு, சாமி வீட்டில் தான் சாமி சாப்பிட்டு வரேன். பிரியாணி மணக்குது உன் வாயெல்லாம், வீட்டில் பிரியாணி அன்னைக்கு உங்கள் அம்மா போட்டாலாக்கும். ஆமாம் சார். சரி சார், சரி நீ கிளம்பு அப்படின்னாரு. கிளம்பிட்டேன். கிளம்பி ஆறா அப்போ இது நம்ம ஆரப்பாளையம் கோயம்புத்தூர் போகிற பஸ் ஸ்டாண்டு அது, இங்கிட்டு வந்து பழங்கானந்தம் சங்கரன் கோயிலுக்கு போகிறதுக்கு. அங்கே வந்து பஸ் ஏறினேன். இப்போ ஒருத்தர் வேகமாக ஓடி வந்தார். ஓடி வந்து, சாமி சுந்தரசாமி என்னைய தெரியுதான்னாரு. தெரியலையேன்னு. நான் கோவில்பட்டி கள்ளமிட்டாய்க்காரன். ஆ தெரியுது தெரியுது சொல்லுங்கள் அப்படின்னு. சாமி சாமி உத்தரவு கொடுத்தாரு சாமி, உங்கள் கையில் பதினஞ்சாயிரம் கொடுக்க சொல்லி. இந்தாங்க சாமி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது சாமி, நான் வர்றேன் சாமின்ட்டு ஓடியே போயிட்டார். வந்தார், என்னை கரெக்டாக பார்த்தாரு, கையில் காசை கொடுத்தாரு. படக்குன்னு சங்கரன் கோயில் பஸ்ஸுக்கு நான் ஏறுறேன், அவர் கோயில்பட்டி பஸ் ஏறி போயிட்டார். நான் நினச்சேன், ஆ குருநாதா உன் அருமையே அருமைன்னு நினச்சிக்கிட்டு நான் கிளம்பி சங்கரன் கோயில் போய்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படி. இதோடு நான் உங்களுக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஃபிஃப்த்து பார்ட் தொடருவோம். நன்றி, வணக்கம்.